இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி ஒரு கப் அரிசி எடுத்து வறுத்துக்கலாம். பொரி அரிசியாக செய்கிறப்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வறுத்துட்டு செய்வேன். அரிசி உப்புமாவுக்கு வறுக்கிற மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா பொன்னிறம் வர வரலும் வறுத்துக்கலாம். வறுத்துக்கணும். நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி தான் நம்ம பிரிஞ்சி சாதம் செய்யணும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நம்ம ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வறுத்துட்டு போகிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு கால் கப்பு கம்மியாக ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றே முக்கால் கப்பு ஊற்றிக்கலாம் தண்ணி. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு தீயை விடக்கூடாது, கை விடாமல் பொன்னிறமாக வர வரலும் வறுக்கணும். விட்டு விட்டு வறுக்கிறப்ப ஒரு பக்கம் வறு படும், ஒரு பக்கம் வறுப்படாது. அதுக்கு தான் கை விடாமல் வறுக்கணும். பொரி அரிசி பிரிஞ்சி சாதம் ஐட்டம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். பொரி அரிசி பிரிஞ்சி சாதம் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு தான் நான் இப்போ கட்டுறேன். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வாங்க பொரி அரிசி பிரிஞ்சி சாதம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
இடுப்பு வ வலி, மூட்டுக்கால் வலிக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி களி கிண்டி கொடுக்குறப்ப அந்த வலியெல்லாம் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். அது தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறப்ப அப்புறம் அந்த மூட்டு வலியெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே போல் கருப்பு உளுந்துலேயும் இந்த மாதிரி செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி களி கிண்டி கொடுக்குறப்ப சூப்பராக இருக்கும். உடல் வலி, உடல் சோர்வெல்லாம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். களி, கோவக்காய் தொக்கு.